மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Telugu நடிகை sri reddy tamil திரையுலகில் தன்னை படுக்கைக்கு அழைத்த பிரபலங்களின் பெயர்களை வெளியிட்டு வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். அதில் நடிகர் ராகவா லாரன்ஸ் பட வாய்ப்புகள் தருவதாக கூறி தன்னுடன் உடலுறவு மேற்கொண்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். இது குறித்து பேசிய ராகவா லாரன்ஸ், கடவுளுக்கு தெரியும் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று. sri reddy மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் அளித்து வரும் பேட்டிகளை நான் பார்த்து கொண்டுதான் வருகிறேன். அவர் மீது நான் பரிதாபம் கொள்கிறேன். அவரது திறமையை நிரூபித்தால் அந்த இடத்திலேயே மீடியா முன்பு வைத்து எனது அடுத்த படத்தில் அவரை ஒப்பந்தம் செய்து முன்பணம் தருகிறேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் லாரன்ஸை சந்திக்க உள்ளதாக நடிகை sri reddy ட்விட்டரில் தெரிவிச்சிருக்காங்க. அவர் பதிவிட்ட ட்விட்டில், நான் லாரன்ஸ் அவர்களை நல்ல முறையில் அவரது வீட்டில் சந்தித்தேன். மேலும் அவர் எனக்கு ஆடிஷன் வைத்து அடுத்த படத்தில் நல்ல கதாபாத்திரத்தில் எனக்கு வாய்ப்பு தருவதாகவும் உறுதியளிச்சிருக்காரு. மேலும் அவர் எனக்கு சில அறிவுரைகளையும் அளித்தார். எனக்கு அந்த படத்தின் மூலம் வரும் பணத்தை புயலால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீகுளம் மக்களுக்கு நிதியாக அளித்து விடுவேன் என்று பதிவிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.